தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் மாண்புமிகு திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியதுதான் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய செய்தியாக ஊடாடி கொண்டிருக்கிறது. ஏன் சந்தித்தார்? அதற்கு முதல் நாள் வரை மிக கடுமையாக, என்ன சொல்ல வேண்டுமானால், பக்கத்திலே அமர்ந்திருக்கிறாரே செந்தமிழர் சீமானுக்கு அடுத்த நிலை தலைவர் நாம் தமிழர் கட்சியிலே சாட்டை துரைமுருகன், என்ன பேச்சு! மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் மற்றவர்களையும், அதாவது எதுதான் பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்கின்ற எந்த வரையறையும் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் என் தம்பி செந்தமிழர் சீமான் அவர்கள் அரசியல் பண்பாடு பற்றி பேசுவார், அரசியல் நாகரிகம் என்று பேசுவார். முதலமைச்சரை சந்தித்து விட்டு வெளியே வந்துதான் மாண்பு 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 என்று பேசுகிறார். மாண்பு மாண்பு என்று பேசுகிறீங்களே தம்பி, தலைவன் எவ்வழி அவ்வழிதான் குடிகளும்னு நாம பேசுறோம். நீங்க எப்படி பேசுறீங்களோ அது போலதானே உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் பேசுவாங்க. இன்னும் சொல்ல வேண்டுமானால் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று சொல்லுவோம் அல்லவா? பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவகத்துக்கு போறீங்க, கதவு பூட்டப்பட்டிருக்கிறது, அந்த பூட்டை திறக்க சொல்லி வலியுறுத்தலாம். இல்லாவிட்டால் பூட்டை உடைத்து விட்டு உள்ளே செல்லலாம். அது பொது இடம். பெருந்தலைவர் காமராஜருக்கு யார் வேண்டுமானாலும், இன்னும் சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு 1966 டெல்லி மாநகரத்திலே பெருந்தலைவர் காமராஜர் தங்கியிருந்த வீட்டை தாக்கி அவரை கொலை செய்ய முயன்ற பாசிச RSS பின்னணியாக கொண்ட பாரதிய ஜனதா கட்சி கூட ஐயாவுக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறது. ஆகையினால யார் வேண்டுமானாலும் புகழ் வணக்கம் செலுத்தலாம் பெருந்தலைவர் காமராஜருக்கு. நீங்க என்ன செய்யணும்? அங்க இருந்து நீங்க பேசுற பேச்சு, கேட்டை பூட்டிய அயோக்கியன் யார், இதெல்லாம் என்ன பேச்சு, அவனுக்கு உத்தரவிட்ட மேலிட எவன், இப்படியெல்லாம் பேசலாமா? 36 லட்சம் தமிழர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர் நீங்க. சொல்லுக சொல்லில் பயனுள்ள சொல், சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல், இதுதானே நம்முடைய மறை. யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கப்பட்டு பூட்டை உடைத்து விட்டு போலாம், உங்களுக்கு உரிமை உண்டு. அப்புறம் எல்லாவற்றையும் பேசிவிட்டு மறுபடி அந்த புறவழி வாசல் வழியா தான் வந்து நீங்க மாலை போடுறீங்க. இதை போல தான் உங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சேட்டைக்கார தம்பி சாட்டை துரைமுருகன் அம்பாசமுத்திரத்தில் 2018 அவர் எங்க வந்து கூட்டம் போட்டாரு? இரட்டைமலை சீனிவாசனுக்கு 2018 நான் கட்சியில் இருக்கேன். நம்முடைய தம்பி வழக்குரைஞர் சிவகுமார் இன்றைக்கு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். நானே கட்சியில் இருக்க மாநில ஒருங்கிணைப்பாளராக உங்களோடு இருந்திருக்கேன் 2018. எனக்கு தெரியாம இப்படி திருநெல்வேலியில் அது அம்பாசமுத்திரத்தில் கூட்டம் நடக்கும். கூட்டம் யார் வேண்டாலும் நடத்தலாம், எந்த பேச்சாளர் வேண்டுமானாலும் பேசலாம், அதுல ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் தகவல் நமக்கு வரும் அல்லவா? அப்படி எந்த செய்தியுமே இல்லை. அதுலேயும் இரட்டைமலை சீனிவாசனுடைய புகழ் வணக்க பொதுக்கூட்டம் என்றால் எப்படி தெரியாம இருக்கும்? பொய்யான தகவல்களை, புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விடுவதை போலதான் நீங்களும் பேசுறீங்க, உங்களை பின்பற்றக்கூடியவங்களும் பேசுறாங்க. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை. ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கிறது, இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, அரசியல் தலைவர்கள் குடும்பங்களிலே ஒரு துன்பியல் சூழல் வருகிறது என்றால் அதில் பங்கெடுப்பது, துக்கம் விசாரிப்பது தவறில்லை. ஆனால் அதை எல்லோருக்கும் பொதுவாக நீங்க வைக்கணும். அப்படி வைப்பதல்ல. உயர்ந்த பதவியில் இருந்தா ஓடோடி செல்வீர்கள். அல்லது தமிழ்நாட்டின் தென்கோடியில ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தால் அவருடைய தாய் தந்தையார் எவ்வளவு 100 வயதை கடந்தவராக இருந்து மரணித்தாலும் உடனே சிறப்பு வானூர்தி மூலம் வந்து இறங்கி அடக்கம் முடியுது வரைக்கும் அமர்ந்திருப்பீர்கள். அதே போலதான் பாளையங்கோட்டையில நாம் தமிழர் கட்சியின் தொண்டன் கடந்த ஆண்டு போராட்ட களத்துல மயங்கி விழுந்து இறந்து போனோம். அந்த தொண்டன் வீட்டுக்கு போனீங்களா? சிறைச்சாலையில் இருந்தோம் நாங்கெல்லாம். நாசகார ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்திலே பங்கெடுத்து துப்பாக்கி சூட்டுக்கு ஆளாக கூடிய நிலையிலும் அதிலிருந்து தப்பி பிழைத்து நம்முடைய தம்பிமார்கள், நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள், நம்முடைய எஸ்ஐகே அண்ணாச்சி உட்பட 12 பேர் சிறையில் இருந்தோம். ஒருவர் வீட்டுக்கு கூட நீங்க போய் ஒரு ஆறுதல் சொல்லலை. இப்படிப்பட்ட நிலையில அதே மாதிரி நிறைய செய்திகளை சொல்லலாம். பணக்காரனாக இருந்தால் பறந்தோடி செல்வீர்கள், பதவியில் இருப்பவராக இருந்தால் ஓடோடி செல்வீர்கள். நம்முடைய தந்தையார் இறந்தாங்க, செந்தமிழர் அவர்கள், நம்முடைய அரணையூர்ல. மாண்புமிகு முதலமைச்சர் தொலைபேசியில தானே பேசுனாங்க, நீங்களும் தொலைபேசியில பேசலாமே. இல்லை, மரணம் அடைந்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய உடன் பிறந்த அண்ணன் மு.க. முத்து அவர்கள் அவ்வளவு பெரிய புகழ்பெற்ற மனிதரா ஒரு காலத்துல நடித்தார். நாங்களெல்லாம் சிறுபிள்ளையா இருக்கும்போது அவருடைய திரைப்பட நுழைவுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தையே இரண்டாக உடைத்தது. உங்களுக்கு தெரியுமா தம்பி? மு.க. முத்து நடித்த முதல் படம் பிள்ளையோ பிள்ளை. அவர் நாடக மேடையில முதல் முதலில் யாருடைய வேடத்தில் நடித்தார் தெரியுமா? மக்கள் திலகம் மாக்கோரா. மக்கள் திலகம் மாக்கோரான்னு திரைப்படத்துல அவர் தோன்றுகிற தோற்றம் இல்லை. இயல்பாக அவர் வெள்ளை குல்லா அணிந்து, கருப்பு கண்ணாடி அணிந்து, சிலுக்கு ஜிப்பான்னு சொல்லுவாங்க, அந்த சிலுக்கு ஜிப்பா வேட்டியோட அவர் வெளியே வருகிறது போல அந்த வேடத்தில் மக்கள் திலகம் மாக்கோராவின் இயல்பான வேடத்தில் மேடையில் தோன்றி நடித்து பிறகு பிள்ளையோ பிள்ளை படம் நடித்தார். அந்த பிள்ளையோ பிள்ளை படம் ஒரு வெற்றிகரமான நிலையை அடைந்த உடனே ஒரு வெற்றி விழா நிகழ்ச்சி. மூக்கா முத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா நீங்க வெளியே வந்து சொல்ற செய்தி முன்னுக்கு பின் முரண்பாடு, வரலாற்றை திருப்பி போடுறது மாதிரி சொல்றீங்க. பிள்ளையோ பிள்ளையினுடைய அந்த வெற்றி விழா நிகழ்ச்சியில ஐயா கலைஞர், அவருடைய தந்தையார் இருக்கிறார் முதலமைச்சர், அவருக்கு பக்கத்திலே மூக்காமுத்து படம், மதுரை முத்து. மதுரை முத்து என்றால் அந்த காலத்திலே புகழ்பெற்ற மா மனிதர், மதுரை மாநகரின் மேயராக வந்தவர் மக்கள் திலகம் மாக்கோரா அவர்களால உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியிடப்பட்டால் சேலை கட்டி கொள்கிறேன் என்று எம்ஜிஆர் அவர்களுக்கு, அதாவது மக்கள் திலகம் மாக்கோரா அவர்களுக்கு அறைகோள் விடுத்தவர் மதுரை முத்து. பின்னால் அதிமுக சேர்ந்தார். அந்த மதுரை முத்துவும் கலைஞர் ஐயா மு கருணாநிதி உட்கார்ந்து பார்க்கும்போது மதுரை முத்து பேச்ச நானே கேட்டேன் பிற்காலத்துல தஞ்சாவூர்ல. கலைஞர் சொன்னாரா முக்கா முத்தை பார்த்து, பாருங்கள் முடியை பாருங்கள், முக்கா முத்துக்கு எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறது, முகத்தை பாருங்கள் முக்கா முத்துக்கு எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறது, அதோ பாருங்க அதோ பாருங்க அவர் கையை தூக்குவது எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறது, இதோ பாருங்க இதோ பாருங்க காலை தூக்குவது எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறது என்றே அப்படி வர்ணித்து கொண்டு வந்ததை மதுரை முத்து தஞ்சை கூட்டத்தில் வேறு விதமாக எல்லாமே எம்ஜிஆர் போல் இருக்கிறது, எம்ஜிஆர் போல் இருக்கிறது என்று ஒரு பெற்ற தகப்பனே சொல்லலாமா என்று நக்கல் நையாண்டி மொழியிலே மதுரை முத்து பேசுறேன் அண்ணனே கேட்டிருக்கேன். அந்த நிலையில முத்து மரணத்திற்கு போய் துக்கம் கேட்டு வந்தீங்க, வெளியே வந்து என்ன சொல்றீங்க? பெருந்தலைவர் காமராஜர் 1975 அக்டோபர் 2 காந்தியின் பிறந்த நாள் அன்றைக்கு இறந்தார். பெருந்தலைவர் காமராஜருடைய இறப்பு நாளுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. எனக்கு 15 அகவை திருநெல்வேலியிலிருந்து தன்னந்தனியே தஞ்சாவூருக்கு தொடர் வண்டியில போறேன். திண்டுக்கல்லுக்கு போகும்போது இரவு ஒரு 11 மணி அளவு இருக்கும் என்று நினைக்கிறேன், சரியா நினைவில்லை. சரியான தண்ணி தாகம். அப்பெல்லாம் இந்த புட்டி தண்ணி கிடையாது. தொடர் வண்டியில வெளியே இருந்து குடத்துல குவளையில கோரி கோரி கொடுப்பாங்க, ஆளையும் காணும். தண்ணி தாகத்துல இறங்கி குழாயில தண்ணியை குடிச்சிட்டு வண்டியில ஏறதுக்குள்ள எனக்கு ஏறவே முடியல. அவ்வளவு கூட்டம் நெரிசல். வண்டி புறப்பட்டுட்டு, அப்ப சிக்கு புக்கு வண்டி, புகை வண்டி, இப்போ ஓடுற மின்தொடர் வண்டி எல்லாம் புகை வண்டி. கம்பியை பிடித்து கொண்டு தொங்கி கொண்டிருக்கிறேன். அப்புறம் உள்ளே இருந்தவர்கள் சத்தம் போட்டு அந்த தம்பியை உள்ள அனுப்புங்க, உள்ள அனுப்புங்க, உள்ள அனுப்புங்கன்னு சத்தம் போட்டு வெளியே தொங்கி கொண்டிருந்தவர்கள் என்னை காப்பாற்றி உள்ளே அனுப்பினார்கள். உள்ளே போன பிறகுதான் ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம் என்று கேட்கிற பொழுது பெருந்தலைவர் காமராஜர் இறந்து விட்டார் என்ற செய்தி கிடைத்து இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்க அவ்வளவு கூட்டம். அதனால அந்த நாளும் எனக்கும் மறக்க முடியாத நாள். ஆனாலும் தம்பி, 1969 நீங்கள் பிறப்பதற்கு முன்பே அறிஞர் அண்ணா மறைந்து விட்டார். 1969 பிப்ரவரி திங்கள் 3ஆம் தேதி. 1969 பிப்ரவரி திங்கள் 3ஆம் நாள் இறந்த அறிஞர் அண்ணா 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2 இறந்த பெருந்தலைவர் காமராஜருடைய மரணத்திற்கு வந்து எப்படி முட்டி முட்டி அழுவார்? நீங்க நிறைய புத்தகம் படிக்கக்கூடியவங்க, படித்த செய்திகள் உள்வாங்கி கொண்டு நினைவாற்றல் மூலம் வெளிப்படுத்தக்கூடியவங்க. அதுலெல்லாம் நம்ம மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா 69ல இறந்த ஒருவர், இதை ஒரு எளிய மனிதர் யாரோ ஒருவர் அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லிவிட்டு போனா நாம் கடந்து போகலாம். 36 லட்சம் தமிழர்களின் தலைவர் நீங்க. 69ல நீங்க பிறப்பதற்கு முன்பு இறந்து விட்ட அண்ணாவே, இந்திரா காந்தி அம்மையார் இறந்த போது நீங்கள் 3 நாள் சாப்பிடாமல் பட்டினியாக கிடந்தோம் என்று சொன்னதை போல யாராவது நம்புவாங்களா இதை? இந்திரா காந்தி அம்மா 85ல இறந்தாங்க, உங்களுக்கு 15 அகவை தான் இருக்கும். நீங்க எப்படி இந்திரா காந்தி அம்மா, நீங்க ஏற்கனவே வந்து திமுகவில் ஆதரவாளர் போல சில இடங்கள்ல பேசியிருக்கிறீங்க. அப்ப 15 வயது மாணவனா இருக்கும்போது இந்திரா காந்தி இறந்ததுக்கு நீங்க எப்படி 3 நாள் சாப்பிடாமல் கிடக்க முடியும்? சொல்லுங்க பார்ப்போம். 3 நாள் சாப்பிடாம கிடந்தா என்ன ஆகுவீங்க? அது ஒன்று. அப்புறம் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் தான், தெலுங்கை தாய்மொழியை கொண்டவர் தான். ஆனால் ஒரு உழவர் சமுதாயத்திலிருந்து வந்து முதலமைச்சராகி மிக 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 எளிமையாக இருந்தவர் மட்டுமல்ல, முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தியவரும் மறைந்த சென்னை மாகாண முதலமைச்சர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் இருந்த வீட்டில் தான் நம்முடைய தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி கோகா மணி அவர்கள் இருந்தார்கள். ஓடு போட்ட வீடு, அரசினர் குடியிருப்பில். இப்ப அந்த வீடு இல்லை, இடிக்கப்பட்டு மருத்துவமனையாகிவிட்டது. அந்த ஓமந்தூர் ராமசாமி தன் மகனோட கோவைக்கு பயணம் போகிற போது நள்ளிரவு 12 மணிக்கு சீட்டு ஆய்வாளர் அழைத்து, என் மகனுக்கு 12 வயது ஆகிவிட்டது, நீங்கள் எப்பொழுது முழு சீட்டு கொடுக்க வேண்டும் என்று கேட்டதாக நீங்கள் சொல்லுவதை போல, அது எப்படி கேட்க முடியும்? அப்ப பயணச்சீட்டை எடுக்கும்போது 12 மணி வரைக்கும் அவருக்கு அரை சீட்டும் எடுத்துக்கொண்டு வந்தாரா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்? அவர் சென்னை மாகாண முதலமைச்சர். இப்படியெல்லாம் யாரோ ஒருவர் கற்பனையாக சொல்லக்கூடிய செய்தி. அவர் 12 வயசு வருவதற்கு முன்பே அவருடைய மகன் இறந்து விட்டார் என்று வரலாறு இருக்கு. இந்த செய்திகளை எல்லாம் தெரியாம இப்படி யாரோ ஒருவர் சொல்லுகிறார் என்று முதலமைச்சர் வீட்டுக்கு முன்னால் உட்கார்ந்து, அது நல்ல கருப்பு சட்டையா போட்டுக்கிட்டு பாருங்க, பாக்கியராஜ் கிட்ட நீங்க சொல்லல போல தெரியுது. 3 பேரும் கருப்பு சட்டை, ஈவேரா நாட்டு மக்களுக்கு உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்திய அந்த கருப்பு சட்டை. மாண்புமிகு முதலமைச்சர் கருப்பு சட்டையா போட்டுக்கிட்டு இருக்காரு. கருப்பு சட்டையோடு போய் துக்கம் விசாரிக்கிறீங்க. சரி, மூக்கா முத்து திருவாரூர் வீதிகளில் தேநீர் குடிப்பதற்கு வழி இல்லாமல் லாந்தனார். ஏன்னா 2006ஆம் ஆண்டு அவங்களுடைய தந்தையார் முதலமைச்சர் பொறுப்பேற்ற உடனே திருவாரூருக்கு அருகில் உள்ள ஒரு குக்கிராமத்தில் அஞ்சுகம்மாருடைய கல்லறைக்கு போகிற வேலையிலே மூக்காமுத்து உள்ள விட மாட்டேன்ட்டாங்க காவல்துறை. அதுக்கப்புறம் முதலமைச்சரே என்னுடைய மகன் என்று சொன்ன பிறகுதான் உள்ள விட்டாங்க. அதெல்லாம் செய்தி பதிவாயிருக்கு. அப்படிப்பட்ட மூக்காமுத்து என்னைக்காவது ஒரு நாள் நீங்க போய் சந்திச்சு பேசுனீங்களா? அவர் உடல்நலம் விசாரிச்சீங்களா? அவருடைய வாழ்வியல் உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் வீட்டுக்கு போகணும்? அப்படியானால் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடி, நூற்றுக்கணக்கான வழக்கு, விஜயலட்சுமி வழக்கு, இந்த வழக்குகளிலிருந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அவர் முதலமைச்சராக இருக்கும்போது கோட்டையில போய் நீங்க சந்தித்து விட்டு அன்றைக்கிருந்த நெருக்கடியான சூழலிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டதை போல இப்பொழுதும் இந்த அரசியல் நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு அல்லது அந்த நெருக்கடிகளை கொஞ்சம் தளர்வு ஏற்படுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர் எவ்வளவு பண்பாக உங்களை வர சொல்லி அமரச் சொல்லி உங்களிடம் பேசினார். நீங்க அவரை பற்றி மேடையில் பேசுற பேச்சு, உங்க தம்பிமார்கள் பேசுற பேச்சு அவர் காதுகளுக்கு எட்டாமலா இருக்கும்? வெளியே வந்து சொல்றீங்க, அண்ணா வந்து காமராஜர் இறந்ததுக்கு முட்டி முட்டி அழுதார் என்று பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல தலைமைக்கு அழகல்ல, அறிவல்ல. முதல்ல சொல்லுகிற செய்தி ஒழுங்காக சொல்லணும். ஏன் இந்த 3 பேரை தவிர வேற யாரும் வரல உங்களோட? சாட்டை துரைமுருகன் வருகிறார், தேவா அவர் என்ன, தேவா யார்? இந்த மொழிக்கும் இனத்துக்கும் நிலைத்துக்கும் அவர் செய்த தொண்டு என்ன, ஆற்றிய பணிகள் என்ன? நாம் தமிழர் கட்சியில தான் அவருக்கு என்ன பங்கு? ஒரு மாண்புமிகு முதலமைச்சரை சந்திக்கிற பொழுது தேவா ஏன் உடன் வந்தார்? சாட்டை துரைமுருகன் சரி, கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கையை பரப்புறவர். பாக்கியா சரி, ஏன் வேற தலைவர்களே இல்லையா? ஒரே குடியை சார்ந்த, அப்ப இது நாம் தமிழர் கட்சியா நாம் முக்குலத்தோர் கட்சியா என்ற வினா வரும் தானே. தோற்றத்திலும் சரி, செயலிலும் சரி, நடைமுறையிலும் சரி, எல்லாம் நாம் தமிழர் கட்சி, நாம் முக்குலத்தோர் கட்சியாக பார்க்கப்படுகிற பொழுது எப்படி நீங்க தேவேந்திரகுல வேளாளர் பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும், அக்டோபர் என்று மாநாடு, அப்புறம் மாடுகள் மாநாடு, அப்புறம் மீனவர் மாநாடு, இப்படி ஒவ்வொரு சமுதாய முகமூடியாக போட்டுக்கொண்டு போட்டுக்கொண்டு நடிகர் விஜய் வந்த பிறகுதான் நீங்கள் நாளுக்கு நாள் முகமூடிகளை மாற்றி மாற்றி, தமிழனாக இருந்தால், தமிழ் இனமாக இருந்தால், தமிழ் நிலம் என் தாயகமாக இருந்தால் என்னோடு வந்து நில்லு, சாதியாக இருந்தால் சமயமாக இருந்தால் என்னை விட்டு விலகி ஓடு சொன்னீங்களா இல்லையா? இப்ப ஏன் அந்த சாதிக்கு ஒரு மாநாடு, இந்த சாதிக்கு ஒரு மாநாடு என்று சாதி சாதியாக மாநாடு போட வேண்டிய தேவை இதற்கு முன்பு இல்லை.
நடிகர் விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பு அப்படிப்பட்ட தேவையில்லை, மிக சரியாக பேசினீர்கள். இப்பொழுது உங்களுக்கு அச்சம், நடுநடுக்கம் வந்துவிட்டது. 2026 நெருங்க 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 விஜய் கட்சிக்காரங்க, அதாவது என்ன கட்சி, தமிழக வெற்றி கழகம், வெற்றி கழகம் மக்களிடையே இறங்கி வேலை செய்ய வேலை செய்ய உங்களுக்கு நடுக்கம் வந்து விட்டது. ஆகையினால இந்த மாதிரி தவறான செய்திகள்லாம் உங்களுடைய வாயில வந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல அறிவாளிகளை, கற்றறிந்த சான்றோர் பெருமக்களை அருகில் வைத்துக்கொண்டு அரசியல் நடத்த முன்வர வேண்டும். நீங்க தமிழ் தேசியத்தில் நிற்கிறதுனால சொல்றேன். நீங்கள் தான் எதிர்காலம் என்கின்ற நிலையை நீங்களே வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு தமிழ் தேசிய களத்தில் உங்களுக்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நின்று களமாடி பேரீட்டங்களை செய்த ஒரு தமிழன் என்ற முறையிலே சொல்லிக் கொள்கிறேன். அறிவார்ந்த சான்றோர்களை அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். தவறான செய்திகளை, பிழையான செய்திகளை, வரலாற்று பிழைகளை இனிமேலாவது வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.